அர்ச்சுனன் வில்வளைப்பு இல்லை என்றால் பாஞ்சாலி கல்யாணம் என்னும் நாடகத்தில் நான் சபை நாடி வந்திருக்கும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் நாமங்கள் என்ன அறிவிக்கட்டுமா?
சரி.
அம்மா நான் அக்னியில் தான் பிறந்த அம்மா உக்கிர வீரசக்தி அம்மா பாஞ்சாலி மாதி அடிநானே. அம்மா கேளடி அம்மா, அம்மா கல்லடி அம்மா, அடியே திரௌபத தேவி இந்த நானே மல்லடி அம்மா, அடியே ஆயிரம் மின்னலில ஜோதி மின்னலை போல அம்மா மச்சேவிலி அழகி, அடியே மச்சேவிலி அழகி அம்மா உச்சமில்லாத ரூபி. அண்ணா, என்னுடைய பெயர் நாமங்கள் என்ன தெரியுமா?
அம்மா
அக்னியில் தான் பிறந்த உக்கிர வீர சக்தி, ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல மச்ச விழியழகி, உச்சமே இல்லாத ரூபி, அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய என்னுடைய பெயர் அம்மன் திரௌபதா பாஞ்சாலி என்று தெரிவிக்கலாம்.
ஆஹா சரி. சரி. சரி.
அப்படி என்னுடைய பெயர் பாஞ்சாலியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
என்ன?
ஒரு தாயின் அங்கத்தின் வழியாக கருவே உருவமாகி உருவே பிண்டமாகி ஒரு பிண்டமே சரீரமாகி ஒரு தாயின் அங்கத்தின் யோனி வழியாக நான் பிறந்தவளா?
சரி. ஆஹா
என்னுடைய பிறப்பின் ரகசியம் நான் எப்படி ஜனனமானேன் தெரியுமா?
அது
பாஞ்சாலி யாகத்தாலே யாகத்தாலே அம்மா பத்தினிய நான் பிறந்தேன் தோழி பெண்ணே. பாஞ்சால யாகத்தாலே பத்தினிய நான் பிறந்தேன். அன்று ஒரு நாளையிலே நாளையிலே அம்மா பெண்ணாக நான் பிறந்தேன் தோழி பெண்ணே. அம்மா அந்த பாஞ்சால ஏன் நாத்தடிக்கிற அடியே யாகத்தாலே அம்மா நான் பாஞ்சாலியோ அம்மா நான் பிறந்தேன். அம்மா பாஞ்சால யாகத்தாலே. இந்த துணி மாத்திரம் போனவன் எங்கேயோ காணுமாயா? பரவாயில்லடி.
கூப்பிட்டா? அடியே, நான் எப்படி ஜனனமானேன்?
எப்படிமா பிறந்தாய்?
அடியே, பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால ராஜனுக்கும் கோவிகிலா தேவிக்கும் சில ஆண்டு காலமாக புத்திர சந்தானம் இல்லை.
ஆ ஆ சரி ஆ ஆ
அப்போது அக்னி வேள்வி ஒன்று நடத்தினார்கள்.
சரி.
அந்த அக்னி வேள்வியிலே முதன் முதலாக யார் பிறந்தார் தெரியுமா?
ஆ யார் பிறந்தாங்களம்மா?
என்னுடைய அண்ணனாகப்பட்ட துஷ்டதெய்மன் பிறந்தார்.
ஓ, அண்ணன் துஷ்டதுய்மன் பிறந்தார்.
உண்மைதான்.
பிறகு
இரண்டாவதாக அம்மன் திரௌபதா பாஞ்சாலி நான் பிறந்தேன்.
அம்மன் திரௌபதா பாஞ்சாலி நீ பிறந்தாய்.
உண்மைதான்.
சரி.
மூன்றாவதாக வில்லொன்று பிறந்தது,
ஆ வில்லொன்னு பிறந்தது.
ஒரு சொல்லொன்றும் பிறந்தது.
அப்படியாம்மா?
உண்மைதான்.
ஆ ஆ
நான் வளர வளர அந்த வில்லும் வளர்ந்து கொண்டே இருந்தது.
நீ வளர வளர அந்த வில்லு வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
உண்மைதான்.
சரி.
பாஞ்சால நாட்டுல யாகம் செய்ததால் பாஞ்சால தேசம் எனவும் பெயர் பெற்றது.
ஆ
அப்படி இருந்தாலும் யாகத்தின் வழியாக நான் பிறந்தபடியால் எனக்கு யாக ஜானகி என்று மற்றொரு பெயர்.
ஆ சரி. ஏக ஜானகி என்று மற்றொரு பெயர்.
யாக ஜானகி, திரௌபதா, பாஞ்சாலி என்றும் எனக்கு பெயர்.
ஆ ஆ சரிம்மா.
அப்படி இருந்தாலும் அடியே, அந்த சொல்லாகப்பட்டது எப்படி தெரியுமா?
அம்மா, எப்படிமா?
இந்த வளையாதை வில்வளைத்து யார் இந்த வஞ்சியாலை மாலையிடுறாங்களோ அவர்களுக்கே வெற்றி பெண் பாஞ்சாலி என்ற ஒரு சொல்.
ஆ சரி.
அப்படி இருந்தாலும் நான் அதாவது பதினாறு நிறைந்த பருவமங்கையாக இருக்கின்றேன்.
அம்மா, ஆ சரி.
அப்படி இருந்தாலும் உன்னுடைய பெயர் என்ன?
அம்மா, என் பெயர் அம்மா டயானா அம்மாவா டொயானா?
ஆமாடி, டயானா மாவ டொயானா.
டொயானா.
கேளுங்க ஐயா, எங்கிருந்து வர?
வெளிக்காட்டுல இருந்து வரமா.
உன் தங்கச்சி போது பாரு.
வெளிக்காட்டுல இருந்து நேரம் அங்க வரேன்.
என்னடி, என்ன ஊரு?
வெளிநாட்டுல இருந்து. வெளிநாடு வெளிநாடு துபாய்.
துபாய்.
துபாயில இருந்து இங்க வந்துக்குது ஜெண்டாபுரத்துக்கு.
எதுக்கு வந்தது?
எதுக்கு வந்ததுன்னு கேக்குது. அங்கிருந்து என்ன கொண்டுகிட்டு வந்ததுன்னு கேக்குது.
என்ன
அங்கிருந்து கொரோனா கொண்டுகிட்டு வந்துக்குது.
ஆடி சாதமத்த இலவ.
புதைக்கிறதில்ல, எரிச்சு புண்ணு டயர் வச்சு.
தமிழ்நாட்டுல கொரோனா கம்மியாக்குதுன்னு கேள்விப்பட்டது.
ம்
கொரோனா கொண்டுகிட்டு ஜண்டாபுரத்துக்கு வந்திருக்குது.
சரி, எல்லாம் கொண்டு போடுவியா?
பரோட்டா கடை போடுது.
பரோட்டா கடை.
பரோட்டா கடை, ரொட்டி கடை, பரோட்டா கடை போடுது.
சரி.
பரோட்டா கடை போடுது.
ஆ
இப்படி பசங்களெல்லாம் நோட்டம் போடுது.
ஆ
கூட்டிட்டு போய் ரூ ரூம்பு போடுது.
ஆ
வெடி வெடி போடுது. கோமரத்தை உருகிட்டு விடுது. இப்படி பசங்களை அவங்களுக்கு ஐநூறு, இவங்களுக்கு இரநூறு, இந்த பசங்களுக்கு ஐம்பது.
ஆ ஆ சரி. ஏண்டி அவங்களுக்கு மட்டும்?
அவங்க ஏறினால் லொடக்கு லொடக்கு என்று மணிக்கணக்கில் இறங்க மாட்டார்கள்.
ஆ
இவங்க ஒரு பத்து நிமிஷத்துல இறங்கி ஓடிடுவாங்க. இவங்க பார்த்தாவே பயந்துட்டு போயிடுவாங்க, இருட்டா கிடக்குதுன்னு.
ஆகட்டும், இதெல்லாம் என்னுடைய குடும்ப கதை.
நூற்றம்பது ரூபா கொடுக்குது, நாம ரெண்டு பேரும் ரூம்பு போடுது.
ஏய் ஆதம செலவ,
ஜண்டாபுரத்தில் போய் தெங்குது.
ஏ இந்தாடி, ஏய் எந்திரிச்சு வாங்க.
இல்லைன்னா தென்னை தென்னை போகுது, ஐம்பது ரூபா கொடுக்குது.
இதெல்லாம் என் குடும்பத்தில் நடந்த கதை.
சரி,
இருந்தாலும் என்னை தேடி வந்திருக்கிறியே, என்னடி காரணம்?
அருமையான செய்தி.
ஏ பேசாதீங்கப்பா.
உன் அப்பா அம்மா, உனது அண்ணன் மூணு பேரும் உங்களை கூப்பிட்டுருக்கார்கள்.
என்னுடைய தாய் தந்தை அண்ணன் மனைவிட்டு பேரும் அழைத்தார்களா?
ஆமா, பார்க்கலாம்.
சென்று பார்க்கலாமா? அப்படியாகட்டும். அப்பா
மகளே, மகளே
போயிட்டானே.
ஏய் தல,
இருமா, எங்க தலைவர் கூப்பிட்டாராம? ஈட்டி கிருஷ்ணன் பஞ்சாயத்து தலைவர். எங்க தலைவர் வந்துக்கிறாரோ? இந்த புள்ள நயன்தாரா இங்கிலீஷ்காரி கூட்டியான்னு சொன்னாராமே. எங்க போயிட்டா அப்படி கிருஷ்ணன் தலைவர் ஐயா? அட இங்க இருக்கிறாங்க. நானும் வர மாட்டேன்பா.
ஏய், கீழே குமிஞ்சு பாருல, கீழே குமிஞ்சு பாரு.
அப்பா அம்மா அண்ணா, தங்களுடைய திவ்யமான பொற்பாதத்திற்கு மல்லிகை முல்லை கொங்கு இருவாச்சம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனாதி மலர்களை பறித்து வந்து தன்னுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து ஒரு பக்தனாக பட்டவுடன் தன்னுடைய இஷ்டமான தெய்வத்தை எவ்வாறு பூஜித்து வணங்குவானோ அது போன்று தங்களுடைய திருவழி திருநாமத்திற்கு அடியேன் வந்தனம் புரிந்திருக்கின்றேன்.
மகளே பாஞ்சாலி, சொல்லுமா. சரி. மகளே பாஞ்சாலி, இதோ தாய் தந்தை பாதத்தை பணிந்ததனால் நீங்க எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியுமா?
அப்பா தந்தையே, எப்படி? என்ன வார்த்தை தந்தையே?
மகளே, இதோ தாய் தந்தை பாதத்தை பணிந்ததனால் இந்த பரந்த உலகத்தில் என்றென்றும் என்றென்றும் சுகத்தோடு வாழ கடவது.
அப்பா சரி, தங்களுடைய சித்தமே பாக்கியமாகட்டும். இருந்தாலும் தங்களிடம் ஒரு வார்த்தை.
இருந்தாலும் என்னம்மா?
என்ன அழைத்ததொரு செய்தி என்ன? அப்பா அன்புடனே சொல்லும் அப்பா, என்னுடைய தந்தையாரே. அழைத்ததொரு செய்தி என்ன? அன்புடனே சொல்லும் அப்பா, என்ன வரவழைத்த செய்தி என்ன?
அம்மா வார்த்தை ஒண்ணு சொல்லும் அம்மா, என்னுடைய தாயாரே.
ஆகட்டும்.
அப்ப அழைத்தது வரே அம்மா, செய்தி என்ன? எனக்கு நட்புடனே அப்பா சொல்லும் அப்பா. அப்பா அழைத்த விவரம் என்ன? தந்தையாரே,
மகளே,
என்னை அதி சீக்கிரமாக வரவழைத்த காரணம் என்னப்பா?
அம்மா, உன்னை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
அதை நினைத்தால் கல்லடிப்பட்ட கண்ணாடி எப்படி நொறுங்கிறதோ அப்படி என்னுடைய உள்ளமே நொறுங்குகிறது அம்மா.
என்னப்பா ஆச்சு?
ஏன் சுவாமி, என்னங்க ஆச்சு?
இந்த பாஞ்சால நகரத்தில் இருக்கும் மக்கள் எல்லாம் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் என்று
என்ன பேசினார்கள் நம்முடைய நாட்டின் மக்கள்?
என் செவியினால் அறிந்தேன். என்ன மக்கள் எல்லாம் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் தெரியுமா?
என்னது?
நேற்றைய தினம் அரக்குமா மாளிகையிலே, வாதனாவரத்திலே அரக்கு மாளிகையிலே பாண்டவர் ஐவரும் மடிந்து விட்டாராமா, மடிந்து விட்டாரா.
சரி அப்பா, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை விதத்திலே இட்டி பாய்வது போல் இருக்கிறது அப்பா. தந்தையே,
மகளே,
ஐயோ விதியோ
அடதாளம்
விதியின் மதியோ
விதியா
அந்த சதியோ அம்மா விதியோ இல்லை விதியின் சதியோ.
அப்பா
மகளே, அழுக வேண்டாம்மா.
அழுகாதே தங்கம்.
அங்க பார்க்காத.
ஐயோ கதியோ என்ன விதியோ அப்பா.
பாவம் பாவம், அழுகாதம்மா.
அப்பா என்ன சொல்லி பாடுவேனோ இந்த உலகத்திலே, அப்பா என்ன சொல்லி பாடுவேனோ இந்த உலகத்திலே. ஐயோ விதியோ இல்லை சதியோ ஆண்டவா.
அழுவாதம்மா தங்கா.
அப்பா,
சரி,
பாண்டவர்களுக்காகவே பிறக்க செய்தீர்களே தந்தையே, அவர்களே மாண்டு மடிந்து விட்டார்கள் என்று சொல்கிறீர்களே, என்னுடைய வாழ்க்கை என்னப்பா கதியாக போகிறது?
உண்மைதான். அம்மா பாஞ்சாலி, உன்னை பாண்டவரிலே நடுபிறந்த நாயகன் ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனுக்காக உன்னை பிறக்க வைத்தேன்.
அப்பா, உண்மைதான் தந்தையே.
எரிகின்ற அக்கினி வழியாக உன்னை அந்த அர்ஜுனனுக்கு என்ன பிறக்க வைத்த நான் இப்ப எனக்கே நான் என்ன செய்வதென்று ஒன்றுமே தெரியவில்லை.
நிச்சயமாக அப்பா தந்தையே.
என்னம்மா செய்வது? பாண்டவர் அரக்கு மாளிகையிலே மடிந்து விட்டார் என்று ஊரு ஜனங்க, நம்ம நாட்டு ஜனங்கெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ
உண்மைதான்.
இது என்ன உண்மையா பொய்யா என்று ஒன்றும் தெரியவில்லை.
ஆ ஆ
அதனால் இதுக்கு ஒரே யோஜனை தான் இருக்கிறது.
எப்படிங்க?
மகனே துஷ்டதுய்மா,
ஆ
அப்பா சரி,
உடனடியாக சென்று பாண்டவர் பட்சமாக இருந்தார் கண்ணன் ஹரிராமன்.
ஆமா,
ஆ
அந்த கண்ணனுக்கு தெரியாத பாண்டவர் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஆ
ஆஹ் அதனால அந்த மாயனை கூப்பிட்டு, அந்த ஹரிராமனை கூப்பிட்டு அவரிடத்திலே கேட்டால் இதுக்கு ஒரு ஆலோசனை சொல்வார். நீ உடனடியாக சங்கு துவாரை சென்று பகவானை அழைத்து வாப்பா, சென்று வா.
உண்மைதான் தந்தையே. ஆகட்டும் தந்தையே, அப்படியே சென்று வருகிறேன்.
ம் மகளே,
அப்பா
நீ அழுது புலம்பு புலம்ப வேண்டாம்,
ஆ ஆ.
சரி,
சற்று பொறு. கண்ணன் வரட்டும், அவரை கேட்டு என்ன செய்வது, பாண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம்.
அப்படி ஆகட்டும் அப்பா.
ஆகட்டும்.
கோபத்துல ஏதாவது பண்ணிக்காத.